நீ காதலோ கனவோ கூதலோ எனக்கு தெரியல.
காதல் கூதல் கூதல்.
அதுதான் நினைவு.
வணக்கம். ஸோ இன்றைக்கு சனிக்கிழமை, கனடால பிறகு லீவு லீவு தான் நார்மலாகி. ஆனால் இன்றைக்கு ஏதோ பெரிய லீவு. ஆனால் குளிர் குறைவா கடை என்ன குளிர் குறைவா கடை என்னண்டா இங்கே கனடா வந்ததுக்கு அம்மாவை ஒரே ஒரு நாள் தான் ஹாஸ்பிட்டல் ஓட்டிக்கணும் போனாங்க.
ஆ குளிர் பரவாயில்ல, நான் கை உரைக்கு.
இன்னும் ஒன்றும் செக் பண்ணல, நேரம் கிடைக்காத காரணத்தால் இன்றைக்கு நேரம் கிடைச்சிருக்கு. அதால் ஒன்றே ஆக்கில் ஹாஸ்பிட்டலில் இருத்தி விடப்படும். அதை விட இங்கே ஒரு ஆள் இருக்கிறா, உங்களை டாக்டர் வரட்டான் ஒரே ஹோல்ட் பண்ணி கொண்டு வைக்கணும். அப்படி என்ன செய்த நீங்கள் கேட்டவங்க?
என்ன செய்ததனா
போலீஸ் ஏதான் சொல்லி இருக்குதோ?
ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு தெரியல. நான் அந்த சாராபத்திரம் எல்லாம் பண்ணி கொண்டு போகணும்னு சொன்னீங்களா போலீஸுக்கு?
போலீஸ் ஏதான் கதைச்சிச்சோ? இறைச்சி சாராக்கிட்டு
அது
அதுகள் கேட்டு தான் நீங்கள் வேண்டி கொண்டு கொடுக்கணும்னு இப்போ கூப்பிடுறாங்க போல.
என்ன
ஓகே, இப்போ என்னன்னா நாங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் அப்படி இருக்கிறீர்கள், நல்ல சுகமாக இருக்கணும்.
நான் தான்
அதுபோல் நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன்.
நான் தான் உங்களோட லோசா
என்ன நான் தான் உங்களோட
லோசா
மீன்
லோசா.
லோசா.
மற்றது என்னண்டா, இரவில் நித்திர உள்ள புறாவில் சாமம் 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 ஒடுத்து ஒடுத்து உரலுங்க உலக்கு எங்க அம்மி எங்க குடமங்கன்னு நித்திர உள்ள புறா.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். அம்மா ஃபுல் பாடி டெஸ்ட் பண்ணல, அதை விட அபிக்கும் பண்ணல, ஒருத்தருக்குமே பண்ணல, இவன் எனக்கு கூடி பண்ணல. ஸோ இன்றைக்கு போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு சாட்டர்டே என்ன நடக்கும் தெரியா, வாக்கிங் கிளினிக் இருக்குன்னு சொன்னவ. கனடாவில் கட்டாயம் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் உங்களோட ஹெல்த்தை ட்ராக் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். என்ன நடக்குது, என்ன பண்ணி கொண்டிருக்குன்னு. இல்லைன்னா என்னவும் நடந்து கொள்ளலாம். அதை விட அம்மா புதுசாக கனடா வந்தவா, பெர்மனன்ட் ரெசிடென்ட். ஸோ அந்த மருந்து எடுக்கிறதுக்காக வேண்டி சில இன்சூரன்ஸ் இருக்குன்னு சில பேர் சொல்லியிருக்கிறீங்க. அது விளக்கம் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. அந்த மருந்துகளுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டு அந்த இன்சூரன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி மருந்து எடுக்கலாமோன்றதையும் நீங்கள் கீழே போடுங்க. என்னென்ன வருத்தம் வந்துச்சோ தெரியா. இப்போ எனக்கு தெரிஞ்சு
அக்கா சொல்லுங்க. ஏனென்றால் எனக்கு இப்போ இந்த கை இந்த கை ஆக மேல தூக்கிறான் அவன் கூட கொலஸ்ட்ரோலுக்கு அப்படி வர்றேன்னு சொல்றவ
இல்லை எப்படி ஆக சொல்லி சொல்லி பயப்படுத்தி போட்டு நம்ம இதுவில் விட்டு விட்டு நீங்கள் அந்த மருந்து என்னென்னு எடுக்கிற இன்சூரன்ஸ் சொல்லுங்க. நான் இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதை இப்போ இப்போ அம்மம்மாவை தான் என்ன பண்ண போகிறாங்க எனக்கு தெரிஞ்ச ஆளை பிடிச்சி வைக்க போகிறாங்க, பிடிச்சி கட்ட போகிறாங்க மயக்கிறாங்க
வா பாருங்க. சைல சைல்
என்ன
உங்களை.
சைலன்னு சொன்னாலும் பேசுவாங்க.
கட்டட்டுக்கள்
பாருங்க,
ஆனால் என்னன்னா,
என்ன
அவங்க இந்த ஷர்ட்டு இந்த பாவாடைக்கு ஏத்த மாதிரி போட்டுட்டா.
போட்ட போட்ட மாதிரி
ஆனால் அவங்கள நார்மலாக அப்படி தேடக்கூடாது. காருக்கு வருங்க போய் கதைப்போம்.
அது இந்த தண்ணி போத்தல் வாங்கி சொன்னவ ஏதோ போத்தல்கள் தண்ணி போத்தல் ஏதோ வாங்க சொல்லிச்சுனா என்ன போத்தல்?
தண்ணி போட்டு போடுவேனா அத்தை.
இப்போ நாங்கள் எங்கே எங்களோட டாக்டர் ஃபேமிலி டாக்டர்னா ஸ்காபரோவில் இருக்கிற ஸ்காபரோவில் மார்க்கம் இந்த ஏரியாவில் இருக்கோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். போயிட்டு என்ன நடக்குன்னு இன்றைய நாள் அப்படி ஃபுல்லாக பாருங்களேன். இங்கே அபிஷ்டன் பாரு, அபிஷ்டன் ஏன் பாருங்க.
நான் வாரன், சும்மா வாரன்.
இப்போ என்ன படிக்க போகிற
அதான் எனக்கும் தெரியல. பதினொன்றாம் தேதி செலக்ட் பண்ணணுமா?
நீ? ஏதோ கனடா ஸ்காப்ரோவில் இதாக அப்புறம் கேள்விப்பட்டேன்.
அது சொல்றேன், நான் சொல்லல. சரிங்க.
வேறன்னு சொல்லாத
என்னடா அரசியல்வாதியாக போறானாமா? உண்மையா அரசியல்வாதியாக போறானா?
ஆ அரசியல்வாதியா
பிரைம் என்ன என்னடா எம்பி தானே?
என்ன தெரியாது எனக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாதுங்களா?
வேற எம்பி தான் ஆக போறான். ஸ்கார்பரோ என்ன ஒன்டாரியோ டக் ஃபுட் மாதிரி வேற புரியும்.
ஆ
டக் ஃபுட்டு தெரியும். அப்ப என்ன ஆக போறான் எம்பியா? அடப்பாவி பயலு.
அடிக்க போய் நம்ம வீடு
ஏ
எம்பியை வந்து அடிக்க போய் நம்ம வீடு.
எல்லாரும் இங்க ஆகலாம். ஏதோ எல்லாம் ஒரு பெரிய விஷயம்னா படிய லாங்குவேஜை விட்டாங்கன்னா அதுதானா? இவன் கேட்டவோட என்ன படிக்கலாம்னு கேட்டான். நான் என்னடா விருப்பம் பண்ண விஞ்ஞானம் தானா வேண்டாமா மற்றபடி இல்லாம ஓகேன்னா. அப்போ உடனே ஐடி ஒன்று, ஐடி இப்போ கஷ்டம். ஐடி ஃபீல்டில் எல்லாம் நிறைய பேர் குப்பையாக இருக்கிறான். வேறு என்ன
இந்த ரெண்டு பேருக்கும் தலை முடி வெட்டவனு நான் தான்.
வேறு என்ன ஃபீல்டு இருக்குன்னு கேட்டேன். ஆனால் மீடியாவில் அதுகள் இதுகள் கொஞ்சம் விருப்பம் இருந்த ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, அந்த எடிட்டிங்கள், லோகோல், படங்கள், பெரிய ஹை லெவல் படங்களுக்கு போகிற மாதிரி எடிட்டிங்கள் விருப்பம் வேண்டாம்.
இவன் நல்ல கைத்துக்கலாம்.
அப்போ அதையும் பார்த்தா அதையும் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத தொழில். அப்போ நான் கடைசியாக சொன்னேன், நீ பேசாமல் ஸ்காப்ரோ எம்பி ஆகிடுச்சு.
அது மட்டும் நம்பிக்கை
அது நம்பிக்கை, அது சிம்பிளாக ஆகலாம்,
நீங்க திடுதிப்புன்னு எப்படி நீ அரசியல்வாதா நீங்க?
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
என்னண்டு
அதெல்லாம் ஆகலாம். நீ உண்மையாக இருந்தாண்டா சரி. சிட்டி இப்போ பார்த்தீங்களோ, ஆனால் ஒரு காலத்துக்கு மட்டும் போச்சியை பார்ப்பீங்க அங்கே
அனே டாக்டர் சொன்னது அம்மம்மாவை கூட்டிக் கொண்டே டாக்டர் பிடிச்சு வச்சிருந்தான், போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்க போயினவா.
ஓ
அதுதான் நடக்க போகுது. ஓ அப்படி டாக்டர் ஒரு காலம் இப்படி கூப்பிடுறல, வாங்கோ வாங்கோ.
போலீஸ் முடிச்சு போட்டு
என்னென்ன வருத்தம் இருக்குது.
எனக்கு அதெல்லாம் டாக்டர் சொல்லி எனக்கு.
ஆ அப்போ டாக்டர் சொல்லிவிடுவாங்க ஒன்றும் செய்ய ஆகட்ட, நீங்க ஒன்றுமே செய்யல.
ஆ
அது பிறகு
அது என்னடா
என்ன லோசா பயத்துல இருக்குது போல ஆளா?
அதுதான் போலீஸும் போன் அடிச்சவன் என்னத்துக்கு வந்துரியா, ரெண்டு பேரும் ஒரே நடிக்க போன் அடிச்சவங்கள என்ன ஏப்புறாங்களோ.
ஆமாம்மா, என்னன்னு சொல்லுவோம் கதையை. என்ன செய்வோம் இப்போ உங்களுக்கு போலீஸுக்கு?
இங்கே போயிருந்தவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஆ ஏன்
என்ன கடைக்கு வர சொன்னா இறைச்சியும் வேற ஏதோ கூத்துல அது கொண்ட
என்னவா போலீஸ் பிடிக்க போறானாம என்ன
போலீஸ் அவ அவ பிடிக்கிறதோ அவ அதான் போலீஸ பிடிச்சு போடுவா.
ஒளிஞ்சு நிப்பாங்க கவனமா போலீஸ்.
போலீஸுக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்?
போலீஸ் வந்தா என்ன செய்வீங்க நீங்க? அடிப்பீங்களோ? போலீஸ் வந்தா என்ன செய்வீங்க? போலீஸுக்கு அடிப்பீங்களோ?
ஆ
என்ன செய்கிறானே நான்?
புள்ளாங்கட்ட எடுத்து விட அடி உள்ள போல பார்த்து கொண்டு போலீஸ்காரன் பார்த்தா பாருங்க, உங்களுக்கு சொல்றார், உங்களுக்கு உங்களுக்கு சொல்றாங்க, போலீஸருக்கு சொல்லிதான் அம்மம்மா என்ன சொல்றாங்கன்னா, வந்தீங்கன்னா புல்லா கடையில மண்டோடைப்பாவா.
சும்மா பஸ் கதைப்பா இங்கிலீஷ் தெரியாதான்.
ஏ தண்ணி
போலீஸ்காரனை தேத்தடி தேவையில்லை, அவங்க ஒடிக்கு.
ஏதாச்சும் குடிச்சாங்க.
அப்ப மண்டேல நீங்க பொல்லாங்கட்டையால் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருக்கு போலீஸுக்கு. நான் பாத்தீங்களா?
மண்டையில கொல்லாம் கட்டியாது.
ம்.
ஓ சொன்னீங்க இப்ப
ஆறு கடிக்கிறோம் மண்டையில.
அடிப்பேன் ரெண்டு மண்டையில எப்படி எப்படி அடிக்குவா?
மண்டையில கொல்லாம் அடிக்க ஆணையம்
அவங்க சுட்டு போடுவாங்க. அவங்க அதுக்கு சுட்டு போடுவாங்க.
இப்படி அடிக்கிறது.
எப்ப சொன்ன நான்
ஓ வீடியோல வந்துட்டு
ஓ ஓ
அவாக்கு இப்ப சொன்னதை இப்ப மறந்து.
நல்ல பொல்லாங்கட்டை எடுத்து வச்சிருங்க, வந்த உடனே அடிங்க.
கதை
நீங்க சொன்னீங்க, அவன் பார்த்து கொண்டிருக்கான். நீங்க சொன்னது இப்படி இப்படி சொன்னீங்க, அட்டு சொன்னீங்க ஒரு வீடியோ இல்ல.
என்னவா
ஓ அது பார்த்து விட்டாக்க போன் கதைக்கு நீங்க
அது போலீஸுக்கு அவ அதை இது காய்ச்சி கொண்டே கொடுக்க போறாங்கடா. அவங்க அடிக்க
என்ன கதை? உங்கள் ரெண்டு பேரும் கதைக்கலாம்
போலீஸுக்கு அடிப்பெண் மண்டையில பொல்லாங்கட்டையால அடிப்பெண் அடிக்கலாம்.
சொன்ன நானே.
ஓமா ஓ உண்மைய அண்ணன்ட்ட போன் கதை கேட்க சொன்னீங்க.
இல்லையா? நீங்க சத்து போலீஸுக்கு கதை கேட்டா ஒரு மரம் சொல்றது
இப்ப வீடியோ எடுக்கிறோம் மட்டும் நீங்க கதை சொல்லிடுறீங்க. என்ன இருந்தாலும் அவங்க பார்த்துருப்பாங்க, கவனமா இருக்கும். வந்து வல்லப்ப அந்த நீ பல்லு பல்லு பல்லாண்டு பல்லுப்பாங்க.
அதுதான் ஒளிஞ்சிருந்து வந்து புட்டிச்சு போட்டு கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி அடி.
எங்களோட இந்த விரட்டலாம் தெரியும், எங்களை தான் விரட்டி போட்டு நீங்க போவீங்க. போலீஸ் எல்லாம் விரட்டு, எங்களை விரட்டி கொண்டே இருக்கிறீங்க.
ஏன் கிளாபி என்ன கிளாபி என்ன
அப்போதான் வந்து ஏதோ கதை கேட்கிறேன் சொல்றா, உனக்கு என்ன வேலையா? நீண்ட வேலையை பார்த்து கொண்டு போ. நான் அதுல நிப்பேன், அங்க போவேன், கதவு திறப்பேன்.
சரி நீங்க இன்றைக்கு சரி கவனம். போலீஸ் வந்து பாய்வான் பின்னால பிடிக்க முதல் ரெண்டு கையே பிடிப்பான்.
டாக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஃபேமிலி டாக்டர். எங்கள் டாக்டர் எங்கே இருக்காருண்டா மார்க்கமன் எக்லிங்டன். இந்த பாட்டு அந்த பாட்டு இதானுங்க அந்த இடம். நிறைய நாளாக இங்கே வந்து அந்த அந்த இங்கே தான் வேலை சொல்லுது. அந்த ஷவாக்கு போகலாம், ஆனால் இங்கே வந்து வந்து பழகினால இங்கே தான் வேலை சொல்கிறாள் வந்திருக்கு. இப்போ என்ன நடக்க போகுது தெரியாது. இந்தியாவில் ரெண்டு பேரும் உறங்கி உறங்கி போங்க. நான் பெற மாட்டேன், நான் வேலை இருக்கு.
என்ன
வாங்கி போங்க ரெண்டு பேரும்.
உங்களோட வேலை நீங்கள் தான் பார்க்க வேணும்.
நீதான் வந்து கதைச்சு விட போகணும்.
ஏன் நான் கதைக்க வேணும்?
வந்து
ஏன் நீங்கள் பழகுங்க இல்லாதேன்?
நான் பழக இல்லைன்னு பா.
நான் அப்படியெல்லாம் பழக ஒரு எட்டு மாதம் ஆயிடும்.
நீ கதைப்பியோணும் உங்க
அம்மம்மா
என்ன கதை?
டாக்டர்
கவனம், அம்மம்மா கவனம்.
டாக்டர்
ஏதோ ஆசிட்டு விட்டாரு.
இறங்குங்கவன்
அது மட்டும் தெரியுது. ஆசீர்வாதம் தான் உங்களோட ஆசீர்வாதத்தை.
இறங்குங்கவன் கொடுத்து இத்தனை மணி அதில் இருக்க சொல்லுவாங்க. இருங்கோ, இருந்து செக் பண்ணி போட்டு நான் இப்போ வருவேன். கொஞ்சம் இதில் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு பத்து நிமிஷம் வந்துடுவேன்.
ஓகே.
என்னென்னு பாருங்க. சரியா? இங்கே பாருங்க, போடுற வாடை, இந்த ஜக்கெட்டை போடுறது போடுற வாடை பெரிய ஆள் மாதிரி போகிறா. கதைக்க விட்டா நல்லா கதைப்பா, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இருக்க போகிறாள்.
ஏய் எங்கடா ஆசத்து கண்டுச்சு நானே பெரிய கதவு நானே எங்கடே வாரா நான் வாரேன்.
ரெண்டு பேரும் பாருங்க. யாரோட கதைக்கு
இல்ல அம்மா நம்ம மைண்ட்
மைண்ட் வாய்ஸா?
அம்மம்மா ஏ ஏன்டா இதுல நிக்கிற வா அவன் போவோம்.
இறங்கு.
ஐயா வாடா டேய். நீ எங்க போற?
நானும் ஒரு வேலையா போகிறேன், போயிட்டு வரேன். வருவேன்.
ஓசுரமா.
உங்களோட சாரி ப்ளவுஸ் பழகணுமா?
வரட்டாம் பிளட் டெஸ்ட்டுக்கு போடும்.
அங்க ஓ அவ கதைச்சவ உங்களுக்கு
இப்போ மாற்றி போட்டு கிடக்கு. யார் இங்கே இதுதான் அந்த ஆசீர்வாதம். இங்கே தான் நாங்கள் ஃபேமிலி டாக்டர் இருக்குது. பிளட் டெஸ்ட் செய்து விட்டுவாங்க.
பிளட் டெஸ்ட்
பிளட் டெஸ்ட் ஏதோ
உங்க கிளம்பி கதைச்சு அப்புறம்
அது நீங்கள் கதைச்சா இல்லை கேட்பீங்க போங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட்டுகள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். அம்மம்மாவுக்கும் அபி அம்மாவுக்கும். ஸோ அபிக்கும் ஹாஸ்பிட்டல் காட்டணும். இப்போ டைம் இல்லாத இன்னொரு நாளைக்கு தான் அபிக்கு வரணுமா. அம்மாவுக்கு சொல்லியிருக்கு, அம்மா கணக்கு டெஸ்ட் செய்ய சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் அப்படி தானே வயசு வந்ததால் ஸோ நிறைய டெஸ்ட்டுகள் செய்ய சொல்லியிருக்கு. அதை விட அவங்கள டேக் கேர் பண்ணுறதுக்கும் போயிட்டு ஒரு ஆள் வருவாங்களாம். ஸோ அப்படியான கணக்க விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதால இங்கே ஒரு ப்ளஸ் கனடாவில் மெடிக்கல்ன்றது நல்ல இது வயசான ஆட்களுக்கு. ஸோ வயசான ஆட்களுக்கு சரியாக டேக் கேர் பண்ணுவாங்க. அவங்களோட பொடி என்னென்ன நடக்குது எல்லாமே டேக் கேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வீட்டை வந்து இதை செக் பண்ணாங்கன்னா அம்மா இங்கிலீஷில் நல்லா கதை கட்டும். அம்மாவுக்கும் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. பிளட் டெஸ்ட்டு என்ன இது ரெண்டு மூணு டெஸ்ட் வந்து அப்புறம் கேட்டு சொல்கிறேன் என்னென்னு. உள்ளே போயிட்டு இப்போ வந்தேன்னா உள்ளே வீடியோ எடுக்கல. ஸோ இதுதான் ஆசீர்வாதம். ஸோ எனக்கு தெரியலை அவங்க புதுசாக ஆட்கள் எடுப்பாங்களோண்டு வந்து பாருங்கள், கால் பண்ணி கதைச்சு பாருங்கள். சம்டைம் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஆல்ரெடி செம்ம க்ரௌடாக தான் இருக்குது. நல்ல மாதிரி நிறைய நாளாக வந்து போகிறதால அவங்க எங்களோட நல்லா டேக் கேர் பண்ணி பாசமாக செய்வாங்க. அதில் எனக்கு இந்த இங்கே தான் வேறு ஆசை.
மருந்து என்ன தரு
பேர் மருந்து நான் சாப்பிட்றதுக்கு ஆ
எல்லாம் நல்ல சுவாமி.
எல்லாம் முக்கியம். எங்களுக்கு சுகம் மாதிரி தெரியல.
நான் இங்கே வந்த வாழ்க்கை கனடாக்கு மருந்தெடுக்கலாம்.
உதுவெல்லாம் ஞாபகம் இருக்கு, உதெல்லாம் ஞாபகம் இருக்குதோ
என்ன குட்டி என்ன ஞாபகம்? ஓ
இங்கே வாரதெல்லாம்.
ஞாபகம் இருக்கு, சிலது மறந்து போவேன். என்ன ஒன்றும் தெரியாது, என் செல்வம் தெரியாதடா.
இப்போ என்ன இப்போ இப்போ என்ன போலீஸ் கொண்டு அடைப்பாங்க, போலீஸ் கொண்டு போவாங்களாமோ?
என்ன குட்டி போலீஸ்
போலீஸ்
சும்மா இரு.
ஆ
இந்த மருந்து நல்ல மருந்து
நான் மருந்து இருக்கிறத விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறது நல்ல மருந்து.
புறாகடா.
ஏன் என்ன மருந்து நல்லது கெட்டதுன்னு இருக்கும்.
நீ எடுக்கிறாயா?
மருந்து எடுக்கிறது இங்கே வந்து எடுக்கணும். இங்கே மருந்து நல்லமா பார்த்தீங்களா எப்படி ரெக்கமெண்ட் பண்ணதுண்டு.
நிற்கிறான்.
பவியை விட்டுட்டு போவோம். உங்களை போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு விட போகிறோம்.
ஏய்
தெரியாது
பேசாதம்மா.
இப்போ ஹாஸ்பிட்டலில் உங்களை என்ன கூட்டி கொண்டு போயிடலாமா? இப்படியாமன்னு இப்போ சொல்லிக்கிறாங்க டாக்டர்.
எல்லாரும் என்ன குழப்பம்
ஓ சரியான குழப்படியாம இரவுல ஒழும்பி திரியிறீங்களா? வீட்டில் எல்லாரும் பேசுறீங்களா?
இடாவில இவன் கதைக்கிறவங்களுக்கு பொய் போறாங்க.
ஹாஸ்பிட்டலில் கொண்டு வைக்க போகிறாங்களா?
அப்படியே
ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட போகிறோன்னு சொல்லி போட்டாங்க. லெட்டர் வந்துருக்குது. எங்கேயோ கொண்டு விட போகிறாங்களா?
இவன் மூளை கலட்டுவாங்க.
பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கு நாங்கள் கன விஷயங்கள் பண்ணிட்டு வந்தாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் சும்மா எல்லா இடம் சுற்றிட்டு வந்தாங்க.
ஆமாம்.
ஒரு டே போயிட்டு முடிஞ்சுது. இப்படி தான் லீவு நாள் போகுது. இதால் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இல்லாமல் இருந்தது.
ஓ ஓ ஓ.
அதை விட சாப்பாடு பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். ஆஃபீஸ் தெரிஞ்சு நிற்கிறார்.
இது வீடியோ பார்த்து நீங்கள் தான் தெரியும் என்ன வயர், அம்மா அந்த புது வயர்.
அம்மாண்ட புது வயர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துனாங்க. சர்ப்ரைஸான்றது இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி கொடுத்து நாங்கள் கொண்ட இல்லை தானே ஆவாட்டா. அப்போ அதுக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தது. பாய்ங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். கன காலத்துக்கு பிறகு நாங்கள் எல்லாற்ற கோரிக்கையாலும் கொமெண்ட்ஸில் வந்து எல்லா விஷயங்களுக்குமான ஒரு பதிலை இன்றைக்கு அந்த பதிலை நாங்கள் பதில் அடியாக கொடுக்க போகிறோம். ஏனெண்டா நாங்கள் ஏன் இந்த எங்கள்